தேர்தல் ஆணையம் தொடர்ந்து ஆறு ஆண்டுகள் எந்தவித தேர்தலிலும் போட்டியிடாத அரசியல் கட்சிகளின் பதிவை ரத்து செய்யும் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான கட்சிகள் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றில் பல கட்சிகள் தேர்தலில் நேரடியாக போட்டியிடாமல் மற்ற பெரிய கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றன. சில கட்சிகள் தேர்தலின் போது அரசியல் கட்சிகளிடம் பணம் வாங்கி ஆதரவு அறிவிக்கும் லெட்டர் பேட் கட்சிகள் போன்று செயல்படுகின்றன. இதனால் தேர்தல் செயல்முறையில் வெளிப்படைத்தன்மை குறைகிறது என்ற காரணத்தால் இத்தகைய கட்சிகளை ஒழிக்கும் முயற்சியாக தேர்தல் ஆணையம் ஆறு ஆண்டுகளாக தேர்தலில் போட்டியிடாத கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடிவு செய்துள்ளது. இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் நாடு முழுவதும் முன்னூற்று முப்பத்து நான்கு கட்சிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி மேலும் நானூற்று எழுபத்து நான்கு பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டன. இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு கட்சிகளின் பதிவும் ரத்து செய்யப்பட்டது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் தொடர்ந்து ஆறு ஆண்டுகள் தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்தாத பட்சத்தில் அவர்களின் பதிவு தானாகவே செல்லாததாகும் இடம்பெறுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் எந்த தேர்தலிலும் தனித்தனி வேட்பாளர்களை நிறுத்தாத நிலையில் இருந்ததால் தமிழக தேர்தல் அதிகாரி அந்த கட்சிக்கு முன்னர் நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கோரினார். மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் பதில் அளிக்கப்பட்டிருந்தாலும் அது தேர்தல் ஆணையத்திற்கு திருப்திகரமாக அமையவில்லை. இதனால் கட்சியின் பதிவு உரிமை ரத்து செய்யப்பட்டது. மனிதநேய மக்கள் கட்சி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலிருந்து திமுக கூட்டணியில் தொடர்ந்து உள்ளது. ஆனால் ஒவ்வொரு முறை தேர்தல் வந்தபோதும் திமுக வலியுறுத்தலின் காரணமாக தங்களது வேட்பாளர்கள் தனி சின்னத்தில் அல்லாமல் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் நிலை ஏற்பட்டது. இதனால் தேர்தல் ஆணையத்தின் தரவின்படி அந்த கட்சி தனித்தனி போட்டியாளர்களை நிறுத்தாத கட்சியாக கருதப்பட்டது. இதுவே கட்சியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் நிலையை உருவாக்கியது. இதன் மூலம் தேர்தல் ஆணையம் அரசியல் நிலைத்தன்மைக்காகவும் வெளிப்படையான தேர்தல் செயல்முறைக்காகவும் உண்மையில் போட்டியிடும் அரசியல் கட்சிகளையே அங்கீகரிக்கும் கடுமையான நடவடிக்கையை எடுத்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.